Hello friends, நான் சத்யபிரகாஷ். கரெக்டாக March 9, 2022 பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு பிரம்மோஸ் ஏவுகணை வந்து மிஸ் லான்ச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்குள்ளே போய் விழுந்துருச்சு. உடனே போர் வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், போர் வரல. ஏன்னா இது நடந்தது வந்து, இந்த இஷ்யூ நடந்தது வந்து 2022 தான், பிஃபோர் 1.5 years before. அப்படி எப்படிடா சமாதானமானாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்தியா வந்து இந்த மிசைல் வந்து தவறுதலாக எங்கள் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து மிஸ்லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஒரு ஸ்பெசிஃபிக் இன்வெஸ்டிகேட்டர் வந்து ரிசர்ச் பண்ணிக்கிறாரு, இது எப்படி மிஸ்லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதனை பற்றின தகவலை தான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷன்லாம் இருக்கும். ரீல்ஸு, ஃபுட் சாப்பிட்ற சேனல்ஸு, இதுகளுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க மோஸ்ட்டாக, அதாவது நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. அதாவது இந்த மாதிரி தகவல் தெரிவிக்கிற சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சேனல் வந்து உருவாகிட்டே இருக்கும், எல்லோரும் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கலாம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, போர் தான் நின்றுச்சே, அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் யார் இன்னொருக்கா தூண்டுதலை ஏற்படுத்துகிற விதமாக நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது அந்த மிசைல் வந்து எங்கே போய் விழுந்துச்சு, உளுந்த இடத்துல வந்து ஏதாவது வில்லேஜஸ் இருந்துச்சா, மக்கள் இருந்தாங்களா பாகிஸ்தானில், எத்தனை கிலோமீட்டர் பயணிச்சு, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ don't skip friends, வாங்க டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிக்கலாம். எக்ஸாக்ட்லி March 9, 2022 அம்பாலா அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல ஒரு ஏர்பேஸ், அதாவது அந்த அம்பாலா அப்படின்னு சொல்லப்படுற இடத்துக்கு பக்கத்தில் இருந்து ஒரு ஏர்பேஸ்லேருந்து ஒரு மிசைல் வந்து தவறுதலாக ஏவப்பட்டிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா 124 கிலோமீட்டர் பாகிஸ்தான் டெரிட்டரிக்குள்ளே வந்து ஃப்ளை பண்ணி ஒரு வில்லேஜுக்குள்ளே போய் விழுந்துருச்சு. அதாவது பஞ்சாப், நீங்கள் முதல்ல இது புரிஞ்சுக்கணும். அதாவது பஞ்சாப் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அதாவது பாகிஸ்தான்லேயும் இருக்குது. அதாவது சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப் அப்படிங்கிற ஸ்டேட் ஒன்றா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் நேஷ்னல் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிஞ்சிருச்சு. அதாவது இந்தியா பஞ்சாப், பாகிஸ்தான் பஞ்சாப் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாகிஸ்தான் பஞ்சாப்லேருந்து பார்த்தீங்கன்னா 124 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு உள்ளே போய் விழுந்திருக்கு. மிசைல் போய் விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது சுத்தமாக நொறுங்கிருச்சு. அதாவது இப்போ ஏதாவது மிசைல் இருந்துச்சுன்னா அந்த மிசைல் வந்து அடுத்த நாட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாடு வந்து என்ன சர்ச் பண்ணுன்னா, இதுலேருந்து ஏதாவது டெக்னாலஜி கிடைக்குமா நம்ம மிசைல் கூட ஆட் பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. பட் அது வந்து நொறுங்கிருச்சு. That means they won't learn anything from that missile அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை சுத்தமாக நொறுங்கி போச்சு. அதனால் அதுலேருந்து எதுவுமே அவங்களால வந்து லேர்ன் பண்ண முடியாது. அப்போ தான் இந்தியா கிட்டேருந்து ஒரு பதில் வருது. The issue has been happened, அதாவது தவறுதலாக ஏற்பட்டுருச்சு, அதனால் பார்த்தீங்கன்னா சாரி, இது வந்து எங்களோட கவனக்குறைவு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் ஒன்று சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் வந்து அம்பலா அப்படிங்கிற இடத்துலேருந்து நீங்கள் லான்ச் பண்ணுறத, அதாவது அந்த மிஷனில் மெயின்டைன் பண்ணுறத, அதுக்கப்புறம் லான்ச் பண்ணுறதெல்லாம் நாங்கள் ட்ராக் பண்ணிட்டு தான் இருந்தோம், அதாவது அதுக்கான ரிப்போர்ட் தான் இது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இதில் நம்மளுக்கு ஒன்று புரியுது, அதாவது அவங்களால ட்ராக் தான் அந்த ஏவுகணை பண்ண முடியுதே தவிர இன்டர்செப்டாக எதுவும் பண்ண முடியல, அதாவது தடுக்க முடியல. அந்த டெக்னாலஜி வந்து அவங்க கிட்ட இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மிசல் வந்துச்சுன்னா அதைய தடுக்க, அதாவது எல்லா பக்கமே நான் ஒரு பாகிஸ்தான் இருக்குதா, பாகிஸ்தானில் ஃபுல் லேண்டும் ப்ரொடெக்டிவாக இருக்காது. அதாவது எல்லா இடத்துக்கும் பாதுகாப்பு இருக்காது. எப்படி சொல்கிறது பாதுகாப்புனா, ஒரு மிசைல் வந்துருச்சா டக்குன்னு இங்கே மிசைல் வந்துருச்சு டக்குன்னு போய் இது லான்ச் ஆகி போய் அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து இருக்காது. அந்த சிஸ்டம் எங்கே ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ட்ரியோட ஏர்பேஸ்க்கு மேலே அந்த, அதாவது எதிரி நாட்டோட மிசைல் வரும்போது கரெக்டாக போய் அடிக்கிற மாதிரி அங்கே செட் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி எங்கேயுமே, அதாவது ஃபுல் லேண்டுக்குமே ப்ரொடக்டிவாக அவங்க யூஸ் பண்ண முடியாது. இதுவே பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையுமே இதே தான். ஸோ ஒரு ஏர்பேஸ்க்கு மேலே மட்டும்தான் அந்த சிஸ்டம் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஒரு மிசைல் வந்துருச்சு டக்குன்னு போய் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான் தரப்புலேருந்து சொல்லப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிப்போர்ட் வழியாக, அதாவது இந்தியா வந்து வேணும்னே தான் அந்த மிசைலை வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. அதாவது எங்கள் ஏர்பேஸ் சிஸ்டமோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறத அவங்க வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. இப்போ லான்ச் பண்ணிவிட்டு அதாவது மிஸ் லான்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு எங்கிட்ட வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் இன்னும் போட்டிருக்காங்க, நிறைய போட்டிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா we have to know something. அதாவது இந்தியா சொன்னாங்க இல்லைங்களா, அதாவது மிஸ் லான்ச் ஆயிடுச்சு அப்படி. ஐயோ நாய்ஸ் பயங்கரமாக வருது, கொஞ்சம் பொறுத்துங்க. எல்லாம் வெளியெல்லாம் ஓடிட்டு குழந்தைகள்லாம் விளையாண்டுட்டுருக்குறாங்க நிறைய பேர். ஸோ மிசைல் வந்து மிஸ்லான்ச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் பாக்ஸில் இணைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து சொல்கிறாங்க. அதாவது ஜங்ஷன் பாக்ஸ்னால் ஃபஸ்ட் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சிஸ்டமை ஒரு ஆப்ஜெக்டை இன்னொரு ஆப்ஜெக்ட் கூட இணைக்கிறது. அதாவது ஜங்ஷன் பாக்ஸில் போய் அந்த மிசைல் நின்றுருந்தா லான்ச்சுக்கு தயாராக இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். ஜங்ஷன் பாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிசைலில் காம்பட் கனெக்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிஸ்டத்தோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னும் புரியுற விதமாக என்ன சொல்ல, எப்படி சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏவுகணையில் இருக்கிற கனெக்டர்ஸும் லான்ச்சர், அந்த ஏவுகணை கொண்டு போய் லான்ச் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த வெஹிக்கிளில் இருக்கிற கனெக்டர்ஸையும் சொல்லலாம், ஜங்ஷன் பாக்ஸை இணைக்கிற இடம் அப்படின்னு சொல்லி. இந்தியா தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து சோல்ஜர் வந்து கவனக்குறைவால் இருந்துட்டாங்க, அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அதை தடுத்துருக்கலாம், இது it is fault அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருக்கா முடிச்சிடுறாங்க. அதுக்கு பாகிஸ்தான் சொல்கிறாங்க, ஓகே, அதாவது நீங்கள் வந்து லான்ச்சர்ஸை கனெக்ஷன் பாக்ஸ் கூட லான்ச்சர்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க, ஓகே, கனெக்ட் ஆகி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் மிசைல் வந்து அண்டர் மெயின்டெனன்ஸில் தான் இருந்திருக்கு. அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்கும்போது ஒரு மிசைல் வந்து இன்னர் பொசிஷனில் இருந்திருக்கும்ல, அதாவது செயலற்ற நிலைமையில் இருந்திருக்கும்ல, ஆனால் எப்படி லான்ச் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, ஒரு கண்ணுக்குங்க ஒரு கன்னுக்குங்கூட அதாவது ஒரு பாயிண்ட் இருக்குது, ஒரு கீ மாதிரி இருக்குது. அந்த கீயை இந்த சைடு தள்ளி விட்டா, எனக்கு அந்த கன்னை பற்றி தெரியாது, ஸோ சும்மா அட்ஜஸ்ட் பண்ணுங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு கன்னுலேருந்து அந்த பாயிண்ட் இந்த பக்கம் தள்ளி விட்டா என்ன, அந்த கன்னுக்குள்ளே புல்லட்ஸ் இருந்தாலும் ஃபயர் பண்ணால் ஃபயர் ஆகாது. அந்த சின்ன கன்னுக்கே இந்த அளவுக்கு மெக்கானிசம், SAFETY MECHANISM இருக்கிறம்போது இவ்வளோ பெரிய, அதாவது நியூக்ளியர் வெப்பனை செமந்துட்டு போகிற மிசலுக்கு வந்து எப்படி SAFETY MECHANISM இல்லாமல் நீங்கள் வச்சுருப்பீங்க அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த கன்னை சொல்லி சொல்கிறாங்க, இத்தினோண்டு கன்னுக்கு இவ்வளோ மெக்கானிசம், SAFETY MECHANISM இருக்கிறபோது நீங்கள் இப்படி சொல்கிறத எங்களால் நம்ப முடியல, அதையும் மீறி எப்படி ஃபயர் ஆகிருக்கு, அதாவது நீங்கள் வந்து இவ்வளோ மிஸ்ஸில், அதாவது மெயின்டெனன்ஸில் சேஃப்டியில் வச்சுருந்தாலும் எப்படி ஃபயர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு SAFETY MECHANISM னா நிறைய இருக்குது. அதாவது ஒரு மிசலில் வந்து இப்படி பண்ணாத லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபியூலுக்கு டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, ஃபியூல் டேங்க்கு முன்னாடி ஒரு அதாவது லாக்கர் மாதிரி இருக்குமாமா, அதை லாக் பண்ணி வச்சுக்கணும். அதை லாக் பண்ணி வச்சுருந்தா மிசைல் வந்து கம்யூனிகேஷன், எலக்ட்ரிக் கம்யூனிகேஷன் கொடுத்தாலும் மிசைல் வந்து லான்ச் ஆகாது அப்படிங்கிறாங்க. எலக்ட்ரிக் கம்யூனிகேஷன்னா நீ லான்ச் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா, அதாவது கம்யூனிகேஷன் கொடுத்துட்டோம்னா லான்ச் ஆகிறதுக்கு அந்த மிசைல் வந்து கமாண்டை அப்சர்வ் பண்ணிருச்சு, பட் அதனால் லான்ச் ஆக முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூல் லாக்கர் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, அப்படி சொன்னேன் இல்லைங்களா, அது ஓப்பன் ஆனாத அந்த ஃபியூல் வந்து என்ஜினுக்கு போகும். என்ஜினுக்கு போனது பிறகு தான் பார்த்தீங்கன்னா மிஷின் லான்ச் ஆகும், அதாவது என்ஜின் ஸ்டார்ட் ஆன பிறகு. ஃபைனலி பாகிஸ்தானோட ரிப்போர்ட் படி அந்த கூற்றில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எங்களுடைய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை உளவு பார்க்குறதுக்கு தான் நீங்கள் அதாவது இந்த மிசைலை லான்ச் பண்ணிக்கிட்டீங்க.
அதை நீங்கள் ஜங்ஷன் பாக்ஸில் இணைச்சிக்கிறேன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணல அப்படியா சார், மெயின்டெனன்ஸில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறத எங்களால் நம்ப முடியல அப்படிங்கிறது அவங்களோட கூற்றாக இருக்குது. ஸோ இவங்களோட ஃபைனலு ரிப்போர்ட் என்ன, it is planned action by the Indian government அப்படிங்கிறாங்க. அதாவது நான் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அவங்க பொய் சொன்னாங்களா இல்லை இந்தியன் கவர்மெண்ட் பொய் சொன்னிச்சா அப்படின்ட்டு நான் சொல்லலை. அதாவது என்ன நடந்துச்சோ அதை மட்டும் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்தராக பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து யார் லான்ச் பண்ணாங்களோ, அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும். அதாவது ப்ரோக்ராம் நம்ம பண்ணி லான்ச் பண்ணோம்லா இல்லை மிஸ் லான்ச் தான் ஆச்சா அப்படின்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும். So it is just a explanation, நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி வீடியோ எண்டிங்கில் ஒரு மோட்டிவேஷன் லிரிக்ஸ் சொல்லுவோம். It's been long days video எடுத்து அதுக்கப்புறம் தான் இப்போ தான் எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். இதுலேயும் ஒன்று பார்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். அதாவது டெய்லியுமே கடைசியில் வந்து மோட்டிவேஷன் லிரிக்ஸில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த வீடியோ வந்து பழைய செல்லில் ஃபஸ்ட்டெல்லாம் வீடியோ போட்டிருப்போம்ல, இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்து ஒரு செல் எடுத்துகிட்டு இருந்தேன், ரியல்மி அப்படிங்கிற செல்லு, ரியல்மி Narzo 30 அப்படிங்கிற செல்லு. இது வந்து வேறு செல் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதாவது என்ன கதை, இதுக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குது. அதாவது மொபைலில் வச்சுட்டு இருந்தேன் நான். இதெல்லாம் ஏன்டா எங்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க, ஜஸ்ட் அவேர்னஸ். மொபைல் வச்சுட்டு இருந்தேன். பட் எவனை கூட்டத்துக்கு போனேன், அதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா my mobile has been stolen by some fraud. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருடிட்டாங்க. அதாவது எப்படி திருடுனாங்கன்னே தெரியல. அந்த கூட்டத்துக்கு போகிற சமயத்துலலாம் உங்கள் மொபைல் அடிக்கடி தொட்டு பார்த்துக்குங்க, எப்படி தூக்குறாங்கன்னு தெரியல. ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மொபைலை கண்டுக்கல, கீழே பாக்கெட்டில் வச்சுட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மொபைல் பார்க்குறேன், மொபைல் காணோம். நான் எங்கெங்கே போனேனோ அங்கெல்லாம் அது சரியான கூட்டமாக இருந்துச்சு அங்கே ஃபங்க்ஷனு. அங்கெல்லாம் போய் பார்க்குறேன், எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ அங்கேயே போய் நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் தந்துட்டேன். அதே மாதிரி உங்கள் மொபைலும் தொலைஞ்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் தந்துடுங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் வச்சு ஏதாவது ஃப்ராட் தனம் பண்ணாங்கன்னா உங்கள் மேலே வராது. ஸோ கடைசியாக உங்கள்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னு கேட்டால், யார்கிட்டையும் இருந்து யாரோட பொருளும் எடுக்காதீங்க. அதாவது நான் அந்த பொசிஷனில் இருக்கிறம்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதாவது ஒருத்தர் மொபைலெல்லாம் எடுத்தால் இப்படி தான் இது பண்ணுவாங்களா, கஷ்டப்படுவாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த சமயத்தில் வந்து நான் ரொம்ப பேனிக் ஆனேன். அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப பதட்டம், நர்வஸ் ஆனேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் இருக்குது, மெயில் போட்டு அடுத்த மொபைல் வாங்கி மெயில் போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் எப்படி இருக்குது, மனசுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எல்லாமே போச்சே அப்படின்ட்டு. படிச்சுட்டு இருக்கிற திங்ஸ் எல்லாமே அதில் தான் இருந்துச்சு, மெட்டீரியல்ஸு எல்லாமே, அதாவது யூடியூப் வீடியோஸு, இது திரும்ப வருமா வராதா அப்படிங்கிற, அதாவது இந்த மெயில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் மெயில் ஒன்று இருக்குது. அதில் தான் நான் எல்லாத்துக்கும் எல்லா வீடியோஸுங்கிறேன், என்னோடய பர்சனல் திங்ஸ் எல்லாம் வைக்கிறேன். இந்த யூடியூப் அந்த இதுக்கு வேறு மெயில் வச்சுருக்கிறேன். இந்த மெயிலில் தான் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் ஜெனரேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், யூடியூப் சேனல். ஸோ இதெல்லாம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு அந்த ஒரு கால் மணி நேரத்தில் பயங்கரமான பேனிக் ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யார் மொபைலும் எடுக்காதீங்க. ஸோ எதுக்கு எடுக்கிறீங்க, அதை எடுத்தாலும் வெட்டி தான். ஸோ இது வரைக்கும் ஏதாவது பொருள் யாராவது கிட்டேருந்து திருடிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் அதாவது திருந்த ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டத்துக்கு போகிறப்போ இன்னொருத்துக்கு வேறவங்களுக்கு சொல்கிறேன், அதாவது கூட்டத்துக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் திங்ஸை வந்து அடிக்கடி தொட்டு பார்த்துக்குங்க. எப்படி எப்போ எவன் திருடிட்டு போகிறான்னு தெரியல, அதனால் கரெக்டாக பார்த்துங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை தான் நான் இந்த இன்ஃபர்மேஷன் தான் கடைசியாக சொல்லணும்னு நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த வீடியோ லென்த்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன், ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம முத்திரை இனிமேல் இதுதான் SSP.